Praise the Lord. என் அன்புக்குரியவர்களே, இந்த பிப்ரவரி மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு பரிசுத்த ஆடைகளையும் மகிமையின் ஆடைகளையும் கொடுத்து உங்களை மகிமைப்படுத்த பிரியப்படுகிறார். நீங்கள் லூக்கா 15வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிப்பீர்களானால், ஊதாரி மைந்தன் தன் பாவங்களை உணர்ந்தவனாய், தன் குற்றங்களை உணர்ந்தவனாய் தன் தகப்பனிடத்திற்கு திரும்பி வருகிறான். தகப்பனோ ஓடி தன் மகனை கட்டி அணைத்து முத்தமிட்டு தன் வேலையாட்களை அழைத்து சொல்றாரு, என் மகனுக்கு முதல் தரமான ஆடைகளை கொடுங்கள் என்கிறார். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இந்த மாதத்திலே உங்கள் பாவங்களை ஏற்றுக்கொண்டு உங்கள் குற்றங்களை ஒத்துக்கொண்டு இயேசுவின் ரத்தத்தால் அவைகளை கழுவிக் கொள்ளுவீர்களானால், இயேசு கிறிஸ்துவிடத்திற்கு திரும்ப வருவீர்களானால், ஆண்டவர் உங்களுக்கு முதல் தரமான ஆடைகளாலே உங்களை மகிமைப்படுத்தி உங்களை உடுத்துவிக்க பிரியப்படுகிறார். லெபபி ஷரதி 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 சக்கரதி ஷரதி சக்கரம்.
நோக்கி பார், நோக்கி பார், சிலுவை மரத்தை நோக்கி பார், நோக்கி பார், நோக்கி பார், சிலுவை மரத்தை நோக்கி பார். ஆண்டவர் இயேசுவின் அன்பை பார், சிலுவையில் சிந்தின இரத்தத்தை பார். ஆண்டவர் இயேசுவின் அன்பை பார், சிலுவையில் சிந்தின இரத்தத்தை பார். கரை படிந்த அவர் முகத்தை பார், கரை படிந்த அவர் முகத்தை பார். நேசிக்கும் விதத்தை யோசித்து பார், நம்மை நேசிக்கும் விதத்தை யோசித்து பார். மரித்தாரே, மரணத்தை ஜெயித்தாரே, முறித்தாரே.
கட்டுகளை முறித்தாரே. சிரசிலிருந்து வழிந்தோடிய இரத்தமே, சிந்தையை கழுவ வல்லதன்றோ. சிரசிலிருந்து வழிந்தோடிய இரத்தமே, சிந்தையை கழுவ வல்லதன்றோ. சிந்தையை தந்தேன் நொந்தழுதேன், பாவ சிந்தையை தந்தேன் நொந்தழுதேன். ஒரு துளி இரத்தம் என்னை கழுவட்டுமே, ஒரு துளி இரத்தம் என்னை கழுவட்டுமே, கழுவட்டுமே. சிந்தையை கழுவட்டுமே, கழுவட்டுமே. பாவ சிந்தைகளை கழுவட்டுமே. வழி வழியாய் வந்த வினோத நடத்தை என்று விடுவித்த விலையை நீ அறியாயோ. வழி வழியாய் வந்த வினோத நடத்தை என்று விடுவித்த விலையை நீ அறியாயோ. பொன்னுமன்று வெள்ளியுமன்று, பொன்னுமன்று வெள்ளியுமன்று, மாசு மறுவற்ற பரிசுத்த இரத்தமே, மாசு மறுவற்ற பரிசுத்த இரத்தமே, கழுவட்டுமே. என்னுடலை கழுவட்டுமே, கழுவட்டுமே.
உள்ளத்தை கழுவட்டுமே. எனக்கெதிரான ஒப்பந்த விதிகள் கொண்ட கடன் பத்திரத்தை அழித்தாரே. எனக்கெதிரான ஒப்பந்த விதிகள் கொண்ட கடன் பத்திரத்தை அழித்தாரே. ஆவியை தந்தேன், ஆன்மாவை தந்தேன், ஆவியை தந்தேன், ஆன்மாவை தந்தேன். ஒரு துளி இரத்தம் என்னை கழுவட்டுமே, ஒரு துளி இரத்தம் என்னை கழுவட்டுமே, கழுவட்டுமே. என் ஆவியை கழுவட்டுமே, கழுவட்டுமே. என் ஆன்மாவை கழுவட்டுமே. நோக்கி பார், நோக்கி பார், சிலுவை மரத்தை நோக்கி பார், நோக்கி பார், நோக்கி பார், சிலுவை மரத்தை நோக்கி பார். ஆண்டவர் இயேசுவின் அன்பை பார், சிலுவையில் சிந்தின இரத்தத்தை பார். ஆண்டவர் இயேசுவின் அன்பை பார், சிலுவையில் சிந்தின இரத்தத்தை பார். கரை படிந்த அவர் முகத்தை பார், கரை படிந்த அவர் முகத்தை பார். நேசிக்கும் விதத்தை யோசித்து பார், நம்மை நேசிக்கும் விதத்தை யோசித்து பார். மரித்தாரே, மரணத்தை ஜெயித்தாரே, முறித்தாரே, சாபக்கட்டுகளை முறித்தாரே. நோக்கி பார், நோக்கி பார், சிலுவை மரத்தை நோக்கி பார், நோக்கி பார், நோக்கி பார், சிலுவை மரத்தை நோக்கி பார்.